சண்டே மார்னிங் இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி திருவனந்தபுரம் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோஸோட கண்டினியூஷன் தான். ஒரு ஆஃப் டேல வந்து ஒரு மூணு கோயில் பார்க்கறதா பிளான் அப்படிங்கறனால காலையில் திருவனந்தபுரம் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து ஒரு சிவன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து செங்கல் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அது இன்னும் பார்க்கலைன்னா போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதிக்குன்னு தனியாக இருக்கிற கோயில்னு சொல்றாங்க. இங்க வந்தாலே இந்த கோவில் வந்து நிறைய பேர் சொல்றாங்க போய் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லிங்கம் மட்டும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்சது போல, கொஞ்ச நாளா கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வச்சது போல. இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எப்படி கீழ இருந்து வந்து கொஞ்சம் ஹாட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கூலிங் ஆகி இப்போ நம்ம கைலாஸ் பத்ரிநாத் கேதார்நாத் எல்லாம் போனா எப்படி வந்து கூலிங்கா இருக்குமோ அது மாதிரி சிவலிங்கத்துக்குள்ள வந்து லிஃப்ட் இருக்கும் போல. அது வந்து டோக்கன் நிறைய பேர் இந்த லைன் இருந்தங்காட்டி நாங்க உள்ள போய் பார்க்கல. அப்படியே வந்து அப்படியே ரொம்ப ஜில்லா இருக்கும்ல, நல்லா வந்து அந்த பெய்யற மாதிரி அந்த ஸ்னோ ஃபால் மாதிரி வந்து வச்சிருப்பாங்க போல. மேல நேரா நம்ம வந்து அந்த பத்ரிநாத் கேதார்நாத் போனா நம்மளுக்கு எந்த ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி வந்து அந்த லிங்கத்துக்குள்ள லிஃப்ட் வச்சு நம்மளுக்கு வந்து காட்டுறாங்க. பட் அது எனக்கு தெரியவே தெரியாது. வெளியே வந்து எங்க வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க அப்படியா போயிருக்கலாமே அப்படிங்கிறப்ப அங்க நிறைய வந்து லைன் இருந்துச்சு, அதனால தான் போக முடியல அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால இங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே ரொம்ப நியரஸ்டா இருக்குது.
வந்து இங்கே தரிசனம் பண்ணி முடிக்கிறப்ப பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால நேராக வந்துட்டு இங்கே எதுக்காக மெயினாக போனோம் திருவனந்தபுரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அக்கா கூட ஒர்க் பண்ணவங்களோட பையனுக்கு வந்து வெட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எலெக்ஷன் டைமில் அப்படிங்கிறனால எங்களால் போக முடியல. அக்காவுக்கு வந்து டியூட்டி போட்டிருந்தாங்க, அதனால போக முடியல. அக்கா கூட ஒர்க் பண்ணவங்க அப்படிங்கிறப்ப அக்கா வந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதுக்கப்புறம் அக்காவோட அண்ணன் அக்கான்னு தெரிஞ்சவங்க தான் நாங்கள் அப்படிங்கிறப்போ நல்லா தான் பேசுவாங்க. இருந்தாலுமே அவங்க அக்கா இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிறனால மூணு ஃபேமிலி ஒன்றா போய்க்கலான்ட்டு இல்லை இப்போ லீவு கிடைச்சது அப்படிங்கிறனால மூணு ஃபேமிலி வந்து ஒன்றா போயிருந்தோம். சரி அவ்வளோ தூரம் போகிறோம் அப்படிங்கிறப்ப அங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு தான் முன்னது நாளே பிளான் பண்ணி கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து திருச்சி கிளம்பிட்டோம். வெஜிடேரியன் சாப்பிட்டு தான் நேராக திருச்செந்தூர் போகிறதா பிளான் இருந்துச்சு. கேரளா அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நிறைய வந்து ஃபிஷ் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு இங்கே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, பட் அவங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் நம்மளுக்கு வந்து நான் வெஜிடேரியன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு, எதையுமே குறை சொல்ல முடியல. ஸ்வீட்டு, காரம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நான்வெஜ், வெஜிடேரியன் எல்லாம் அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் திருச்சி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.